ஏனுங்க நம்ம வேடம் பையன் இருக்கார்ல, நேற்று ஏதோ பேட்டி கொடுத்துருக்கிறாரு பார்த்தீங்களா? பட்டு விவரமான பையனா இருக்காருங்க. ஆட பையன் பேச்ச கேட்டதுமே நமக்கே சுத்தி போடணும்னு தோணிருச்சு. நம்ம அங்கே போய் சுத்தி போடணும்னா ரொம்ப நேரமாகி போயிடும். நம்ம இப்பவே சுத்தி போட்டுருவோம். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, கொல்லி கண்ணு, கரிச்சு கொட்டும் எல்லா கண்ணும் கண்ட மேனிக்கு தொலையட்டு, கடுகு போல வெடிக்கட்டு. கண்ணு பட போகுதையா சின்ன வேடனே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன வேடனே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன வேடனே. ஆட என்ன பண்ணியிருக்கிறாரு நம்ம ஹிரந்தாஸ் முரளியே. அப்ப வேடன் இல்லை, ஹிரந்தாஸ் முரளி தான். அப்படியே ராமர் மாதிரி வில்லெல்லாம் எடுத்துட்டு மீன் வேட்டைக்கு போறச்ச, ஆட மீன் வேட்டைக்கு தாங்க, மான் வேட்டைக்கு இல்ல. அப்படி போய் மீனெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு அந்த ஆத்தங்கரையோரம் அப்படியே உட்காந்துட்டு பசங்கிட்ட பேசிட்டு பாராமா, நான் தான் ஸ்கூலுக்கு போய் படிக்க முடியல, ஆனா நான் சாகிறதுக்குள்ள என்னை பத்தி நம்ம ஸ்கூல் பசங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சீரியஸா பேசினத விளையாட்டுத்தனமா பேசணுமுங்கன்னு சொல்லி போட்டாருங்க.
അങ്ങനെ ഒരു ആഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു, ഞാൻ മരിച്ചു പോകുമ്പോഴെങ്കിലും എന്നെ കുറിച്ച് ആൾക്കാരെ ആലോചിക്കും, പത്താം ക്ലാസ്സിലെങ്കിലും പഠിക്കുമെന്ന്. അപ്പൊ ഇത് വലിയൊരു ഭാഗ്യമായിട്ടാണ് എനിക്ക് തോന്നുന്നത്.
அட நம்ம ஊர்ல கூட இப்படி ஒரு விஷயம் இருக்குதுங்க. அட நம்ம கணேசனும் கருணாநிதியும் இந்த மெரினா பீச் ஓரமா போயிட்டு இருக்கிறப்ப கணேசன் சொல்லியிருக்கிற அப்படியாமா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ற சேலை இங்க இருக்குமுன்னு. அதுக்கு நம்ம கருணா பட்டை கிளப்பிட்டு ஒரு டைலாக சொன்னாராமா, don't worry சிலைய நான் வச்சிடுறேன் அப்படின்னு. உன் திறமையால் உனக்கு சிலையை நீ செய்வாய், என் திறமையால் உன் சிலையை நான் வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேடனை இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்திருக்கா. அப்படி ஆடா அது பழிக்கவும் பழிச்சிருச்சு. நம்ம ஊர்ல அடிக்கடி சொல்லுவாங்க, விளையாட்டு வினையாய் போடும் கம்பெனியே, விளையாட்டு வினையாய் போயிடும் தம்பி அப்படின்னு. பாருங்க, ஸ்கூல் புக்கில் வைப்பாங்கன்னு பார்த்தா காலேஜ் சிலபஸ்ல வச்சிருக்கிறாங்களாமா. ஆட நம்ம வேட நேற்று கொடுத்த ஒரு இன்டர்வியூல ரொம்ப அழகான வார்த்தையை சொன்னாருங்க. நான் கொஞ்சம் மனசு கஷ்டமா போயிடுச்சுங்க. இந்த குடிசை வீட்டில இருந்தெல்லாம் போறோம் இல்லைங்க, நம்மளாம் பெருசா படிக்க முடியாமல உட்காந்துருக்குறோம். ஆனா இந்த மெத்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு படிக்கிறதுக்கு வருவாங்களோ, அவையெல்லாம் நல்லா படிக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் படிக்க முடியல அப்படின்னு யோசிச்சிருக்கிறாராமா. அவர் அவ்வளவு வேதனையில சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஜெனட்டிக்லயே படிப்பில்லை.
ഈ പട്ടികജാതി പട്ടികവർഗ ആദിവാസി കോളനികളിൽ വരുന്ന പിള്ളേർക്ക് ഒരു ഒറ്റ വീട്ടിൽ പഠനമുറിയൊക്കെ ഉള്ള ഒരു വീട്ടിൽ നിന്ന് വരുന്ന കുട്ടി കുട്ടിയുടെ അത്ര സംവിധാനങ്ങൾ ഉണ്ടാവില്ല. ഇവരെ പോലെ പഠിക്കാൻ കഴിവുണ്ടാവില്ല. ഒന്നാമത്തെ കാര്യം. കാര്യം ഇത് നമ്മുടെ ഡി എൻ എയിലില്ല.
കറക്റ്റ്.
ഏഹ്.
ഇത് നമ്മുടെ ഡി എൻ എ ഇല്ലെന്ന് ഞാനിങ്ങനെ ആലോചിച്ച് നോക്കുകയാണ്.
என்ன வேடன், உலக பொதுமுறையை கொடுத்தது ஆறு நாம தானே. அப்பெல்லாம் நாமக்கெல்லாம் ஒரே மொழி தானே வேடன், ஒரே மொழி தான். இப்ப தமிழ்லயே எடுத்துக்கோங்க, பல ஸ்லாங்ல பேசிட்டு இருக்கிறோம். நான் பாருங்க கோயம்புத்தூர் தமிழ்ல பேசிட்டு இருக்கிறேன், நெல்லை தமிழ்ல ரெண்டு மூணு அக்கா பேசியிருக்கிறாங்க, மெட்ராஸ் தமிழ்ல அது ஒரு அக்கா பயங்கரமா பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்ம மதுரை புல்லா எல்லா ஸ்லாங்லயும் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. லவுடு ஸ்பீக்கருங்க சத்தமா பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்க மொழி என்ன, நம்மெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னவன் மிக்ஸ் ஆனதுனால அந்த மொழி உருவாயிருச்சு. நம்மெல்லாம் ஒற்றுமையா பலத்தோட தான் மேடன் இருந்தோம். அவங்கெல்லாம் வந்து பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்மளை பிரிக்க முடியல, அதனால மொழியை பிரிச்சாங்க, நம்ம பிரிஞ்சிட்டோம். அப்படி மொழி பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜெனட்டிக்கலே நமக்கு இல்லாம போயிடுச்சு. ஆட நம்ம தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல நம்ம நர்மதாத்தோட இருக்காங்கல்ல, அவங்க இந்த விஷயத்த அம்புட்டு அழகா பேசியிருப்பாங்க. உங்க அப்பா மருத்துவம் பார்க்கும்போது உன் வீட்டில் மலம் அள்ளி கொண்டிருந்தவனின் மகன்தானே இந்த ஒடுக்கப்பட்டவன். இந்த ஒடுக்கப்பட்டவனுக்கும் உனக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஒரு மதிப்பெண்கிறது ஒரு நூற்றாண்டு சமூக கேடு. நமக்கு வரமாட்டேங்குது, எல்லாம் சொல்றவங்க சொல்லணும். ஏன்னா நர்மதா சொன்னாதான் அது நச்சுன்னு இருக்கும்.
என்னுடைய உரிமை. எண்பத்தி நான்கு மதிப்பெண்ணுக்கும் எண்பத்தி மூன்று மதிப்பெண்ணுக்கும் இடையில் என்ன வித்தியாசம்? அந்த இருவேறு மதிப்பெண்களுக்கு இடையிலும் ஒரு நூற்றாண்டு கால இடைவெளி இருக்கிறது.
நம்ம ஜெனட்டிக்கல்ல இல்லாமல்லாம் இல்ல வேடன், நம்ம ஜெனட்டிக்கலையே கட் பண்ணி விட்டாங்க. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுத்துறாத. நீங்களாச்சும் வேடன், எங்க நிலைமையில யோசிச்சுக்கோங்க. சரஸ்வதி நான் தான் சரஸ்வதியா இருந்தனாமா, லட்சுமி நான் தான் லட்சுமியா. ஆனா இதே சரஸ்வதி இதே லட்சுமி பணத்தை எண்ணவும் கூடாது படிக்கவும் கூடாது. யாரு சொன்னது? எல்லாம் வேதம் தான். அதனால ஆர் என்ன சொன்னாலும் நம்மளை படிக்க விடாமலே வச்சாலும் நம்ம பாடமா போய் இருப்போம்னு பாப்பானுக்கு வேடன் பாடம் எடுத்திருக்கிறார். பா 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 அப்படின்னு போட்டதுனாலதான் பாப்பான்னு சொல்லி போட்டேன். அங்க அப்படி சொல்லக்கூடாதுல்ல. நீ நம்புற பூரியா இருந்தாலும் நம்பாத பூரியா இருந்தாலும் எங்க வேடன் பாடத்துல வர்றது வர்றது தான். எப்படி மேட்ச் பண்ணிட்டோம்ல. இப்பவும் சங்கிகளுக்கு அது பிடிக்கலையாமா. பாடமா வச்சா யாருமே படிக்க மாட்டாங்கோ அப்படிங்கிறது சங்கிகளுக்கு நன்னா தெரியும். நம்ம ஊர்ல ஃபேமஸான சோக்கு ஒன்று இருக்கு தெரியுமா? அந்த ஜோக்கு ஃபேமஸ் ஆக்கினதே அவங்க தான். நம்மளை கேவலப்படுத்துற ஜோக்கு தான் அது, இருந்தாலும் பயன்படுத்துவோம். ஏனுக்கு பையன் எங்க காசு வச்சாலும் பொசுக்கு பொசுக்குன்னு எடுத்து போயிடுறான், காசை எங்க தான் வைக்கிறது அப்படின்னு ஒரு அம்மா வந்து புருஷன்கிட்ட கேட்பாங்களாம். அப்ப அந்த புருஷன் சொல்லுவான், புருஷனாரு தெரியுமா, அஞ்சு ஐஏஎஸ் அஞ்சு ஐபிஎஸும் படிச்ச அந்த புருஷன், <laughs> நீ பாட புத்தகத்துல வையி அவன் தொட மாட்டான். ஜோக்காமா இது ஜோக்கு. உடனே கேரளத்துல இருக்கிற சங்கிகள்லாம் வந்து മലയാളത്തിലെ പേസിട്ടുമാ ഈ വേടന്റെ കവിതേനെ എന്തിനാ നിങ്ങൾ സിലബസിൽ വെച്ച് ഇത് പഠിക്കാനല്ല ഞങ്ങളുടെ സ്റ്റുഡൻസിനെ കോളേജിലേക്ക് അനുപ്പണത്.
சாரி, காலேஜ் இல்லை காலேஜ், காலேஜுக்கு அனுப்புறது. இது தெറ്റാனு தெറ്റാனு நாங்க காலேஜ் நாங்களுக்கு கவிதை சிலபஸ்ல வேண்டாம். ஆட புக்கோட நிறுத்தியிருந்தா படிக்கிறவன் மட்டும் படிச்சுட்டு போயிருப்பேன். இப்ப பாரு, கேரளாக்குள்ள எல்லாத்தையும் படிக்க வச்சு எங்களுக்கு கொண்டு வந்து இப்போ உலகம் முழுக்க அவரோட கவிதை இருக்கிறத கொண்டு போய் சேர்த்து போட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சங்கிகளோ. ஏன்னா நீங்க சொல்றத வச்சுதான் நாங்க என்ன படிக்கணும்னு தெரியுறது. ஏன்னா நீங்க எதையெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்களோ, படாது படாதுன்னு சொல்றீங்களோ, அதை எல்லாத்தையும் வேணும்னு சொல்லு படின்னு தந்தை பெரியார் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். அதனால நீங்க வேண்டான்னு சொல்ற கவிதையைத்தான் நாங்க எடுக்கிறோம், படிக்கிறோம், ஊர் ஃபுல்லா கொண்டு போக போறோம். எங்கேயோ இருந்த வேடன் தன் திறமையால கேரளா முழுசும் வந்துட்டாரு. நீ கேரளாக்குள்ள மட்டும் இருந்த தப்பு, பா உலகம் முழுக்க அப்படின்னு தம்பியை வெளியே துரத்தி விட்டீங்க. தம்பி இப்ப லோகம் முழுக்க சுத்தின்னு இருக்கார். அடுத்தது வேடங்கிட்ட ரிப்போர்ட்டர் கேட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி சிலபஸ்ல உங்க கவிதையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு. ஆட நான் உலகம் முழுக்க பாடிட்டு இருக்கிறேன், வச்சா அந்த புக்கில் இருக்கும், வைக்கலைன்னா உலகம் முழுக்க இருக்கும் அப்படித்தேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இல்லை நான் எழுதிய கவிதை சிறந்தது, இதுக்காக தான் எழுதினேன், அது புக்கில் வைக்கலாம் அப்படியெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. நீங்கள் எப்போ வேண்டான்னு சொன்னீங்களோ அடுத்த நிமிஷமே நாங்கெல்லாம் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். வேடனை வேடனுக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க கொண்டு வந்த அறிமுகப்படுத்தின சங்கிகளுக்கு புன்னகையோடு நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நீங்க எங்களுக்கு எகேன்ஸ்டா என்ன பண்ணாலும் அது எங்களுக்கு நன்மைதான். வேடனே வேடனே வேட்டையாடு வேடனே, பறையர்கள் எல்லாம் சேர்ந்து சேரர்களானாலும் புலையர் எல்லோரும் சேர்ந்து சேரர்களானாலும் சேரர்கள் ஆவோம். ஆண்ட பரம்பரை ஆண்ட பெருமைன்னு பெருமை பேசுறதுக்காக இல்ல, நாங்க மனிதர்கள் எல் எல்லாம் எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்றதுக்காக. வெறும் பள்ளி புத்தகங்களில் மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களின் மனதிலும் ராஜா பகத் மாதிரி நல்லா சாஞ்சு ஒய்யாரமா உட்கார்ந்துருக்கிறாரு. நீங்க எப்பவும் அப்படியே உட்காருங்க வேடன், உங்களோட புன்னகை தான் எங்களோட வெற்றி. உங்களுடைய வெற்றிய நாங்க புன்னகையோட உலகம் முழுக்க சொல்லுவோம். நீங்களும் புன்னகையோடயே கேட்டுக்கங்க. நம்ம புன்னகை சேனலை Subscribe பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.